அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறுவர் மீது இரக்கம் காட்டுவதும் பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்வதும் இஸ்லாத்தில் உள்ள பண்புகளில் ஒன்று என்பதாக நாம் பார்க்கின்றோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், பெரியவர்களை கண்ணியப்படுத்துங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூதாவுதிலையும் திருமதிலையும் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அம்ருப்னு ஷுஐப் அவர்கள் தந்தை ஷுஐப் வாயிலாகவும் அவர் தம் பாட்டனார் அம்ருப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வாயிலாகவும் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளார்கள், யார் நம் சிறுவர் மீது இரக்கம் காட்டவில்லையோ, நம் பெரியவர்களின் சிறப்பை அறியவில்லையோ, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அபூதாவுதிலே இப்படி ஒரு அறிவிப்பு வருகின்றது, யார் பெரியவர்களின் உரிமைகளை அறியவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளதை நாம் பார்க்கின்றோம். ஆக பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடியவர்களாக, பெரியவர்களின் உரிமைகளை மதித்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இங்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே சமயத்தில் சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். திருமதியிலே இன்னொரு ஹதீஸ் வருகின்றது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், வயது முதிர்ந்தவரை கண்ணியப்படுத்தும் எந்த ஒரு வாலிபருக்கும் அவர் வயது முதிரும் போது அவரை கண்ணியப்படுத்துவரை அல்லாஹ் ஏற்படுத்தியே தவிர இல்லை என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளதை நாம் பார்க்கிறோம்.
இன்றைக்கு ஒரு பெரியவரை நாம் கண்ணியப்படுத்தினோம் என்று சொன்னால், பெரியவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், நாளை நாம் பெரியவர்களாக ஆகுகின்ற பொழுது நமக்கு கண்ணியம் செய்யக்கூடிய சிறுவர்களை வல்ல ரஹ்மான் ஏற்படுத்துவான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, பெரியவர்களை மதித்து வாழக்கூடியவர்களாக, பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்து வாழக்கூடியவர்களாக, சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டி வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரர்களோடு விளையாடி கொண்டிருந்தார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவர்களோடு விளையாடி கொண்டிருந்தார்கள். இருவரையும் கட்டி அணைத்து முத்தமிட்டார்கள். இருவரையும் கட்டி அணைத்து முத்தமிட்டார்கள். இதை ஒரு காட்டு அரபி பார்த்து விட்டார். பார்த்துவிட்டு பெருமானாரிடத்தில் கேட்டார், யா ரசூலல்லாஹ், சிறியவர்களுக்கு நீங்கள் முத்தமிடுவீர்களா என்பதாக கேட்டார்கள். சிறியவர்களுக்கு இப்படி நீங்கள் முத்தமிடுவீர்களா என்பதாக கேட்டார்கள். காரணம், நான் இது போன்று முத்தமிட்டதில்லை என்பதாக, நான் இது போன்று முத்தமிட்டதில்லை என்பதாக அந்த காட்டரபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் சொன்னார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ் இப்படிப்பட்ட தன்மையை எடுத்ததற்கு நான் என்ன செய்ய என்பதாக, உன்னுடைய உள்ளத்திலிருந்து இப்படிப்பட்ட தன்மையை அல்லாஹ் எடுத்ததற்கு நான் என்ன செய்ய என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த காட்டரபிடத்தில் சொன்னார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆக சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவர்களாக, சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டி வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அதே சமயத்தில் பெரியவர்களை மதித்து வாழக்கூடியவர்களாக, பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை செய்து வரக்கூடியவர்களாக சிறியவர்கள் இருக்க வேண்டும் என்பதாகவும் இஸ்லாம் வலியுறுத்தக்கூடியதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவரும் பள்ளிக்கு வருகின்றார்கள். ஒரு முதியவர் ஒளி செய்து கொண்டிருந்தார். ஒரு முதியவர் ஒளி செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய ஒழுவோ சரியில்லாமல் இருந்தது. அவர் ஒழுவை சரியான முறையில் செய்யவில்லை, தவறாக செய்து கொண்டிருக்கின்றார். இருவரும் பார்த்து விட்டார்கள். இருவரும் பேசிக்கொள்கின்றார்கள். அந்த முதியவரோ தவறான முறையில் ஒளி செய்கின்றார், அவருடைய ஒழுவோ கூடாது. இப்பொழுது இதை எப்படி அவரிடத்தில் சொல்லுவது? நாம் இருவரும் சென்று சொன்னால் அது மரியாதை குறைவாக ஆகிவிடுமோ, அல்லது சிறியவர்கள் என்ன சொல்லுவது, நாம் என்ன கேட்பது என்பதாக அவர் எடுத்துக்கொள்வாரோ என்று இவ்வாறு இருவரும் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தவறை சுட்டி காட்ட வேண்டும், அதை எப்படி பெரியவரிடத்தில் சொல்லுவது என்பதாக இருவரும் யோசிக்கின்றார்கள். ஒரு முடிவுக்கு வந்து பெரியவரிடத்தில் சென்றார்கள். பெரியவர் அவர்களே, நாங்களோ சிறியவர்களாக இருக்கின்றோம், நாங்கள் இருவரும் ஒளி செய்கின்றோம், அது சரியான முறையில் அமைந்திருக்கின்றதா என்பதாக பாருங்கள் என்பதாக கூறிவிட்டு இருவரும் ஒளி செய்தார்கள். இருவரும் ஒளி செய்தார்கள். அன்புக்கினியவர்களை பெரியவர் பார்த்து கொண்டிருந்தார். தான் அதாவது எதை செய்யாமல் விட்டாரோ, ஒழுவில எதை விட்டு விட்டாரோ அதை அவர்கள் சரியான முறையில் இருவரும் செய்கின்ற பொழுது அன்புக்கினியவர்களை பார்த்து கொண்டார். பிறகு தனது தவறை உணர்ந்து கொண்டார். ஆகா, சிறியவர்களாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது பேரர்கள் தான் சரியான முறையில் ஒளி செய்கின்றார்கள். நாம் ஒளிவில் குறை வைத்து விட்டோம், ஒளிவில் சரியான முறையில் செய்யாதவர்களாக இருந்து விட்டோம் என்பதாக அந்த பெரியவர் தனது தவறை உணர்ந்து கொண்டார் என்பதாக சொல்லப்படுகின்றது. ஆக இப்படி பெரியவர்களிடத்தில் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக, பெரியவர்களது கண்ணியத்தை மதித்து வாழக்கூடியவர்களாக சிறியவர்கள் இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஒரு மாகாணத்திற்கு தலைவராக ஒரு சஹாபியை நியமனம் செய்கின்றார்கள். அவரை பற்றி சொல்லப்படுகின்றது, ஹலீஃபா அவர்களே, இவர் சிறியவர் மீது இரக்கமற்றவராக இருக்கின்றார் என்பதாக சொல்லப்பட்டது. உடனே ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அந்த பதவியை திரும்பவும் பெற்றுக்கொண்டார்கள். சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டாதவர் இவர் எப்படி மக்களிடத்தில் இரக்கம் காட்டுவார்? எனவே அவருக்கு தலைமை பதவி தேவையில்லை, அவருக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்பதாக ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டி வாழக்கூடியவர்களாக, பெரியவர்களது கண்ணியம் மதித்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.